90ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில், எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம், பெலத்தின் மிகுதியால் 80 வருஷமாயிருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே என்று மோசே பதிவு செய்துள்ளான். இது கர்த்தரின் உன்னதமான ஊழியக்காரன் மோசே எழுதின வார்த்தை. இந்த உலகத்தில் வாழ்பவர்கள் கடைசி வரை வருத்தம் உள்ளவர்களாகவும் சஞ்சலம் உள்ளவர்களாகவும் வாழ்ந்து தங்களுடைய வாழ்க்கையை முடிக்கின்றார்கள் என்று அவன் இங்கே பதிவு செய்துள்ளான். 80வது வயதில் மோசே வனாந்தரத்திலே ஆடுகள் மேய்த்தவாறு தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான். அவனுடைய எழுத்தின் பிரகாரம் அவன் இன்னும் சில நாட்களிலோ சில வாரங்களிலோ சில மாதங்களிலோ மரிக்கப் போகிறான். இப்போது இந்த ஓரேப் பர்வதத்தில் எரியும் முட்செடியின் மத்தியிலே கர்த்தர் அவனுக்கு பிரசன்னமாகி மோசே, மோசே என்று கூப்பிடுகிறார். கூப்பிட்டவர், நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோன் இடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். எனக்கோ சாக வேண்டிய வயது, தேவனோ இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக பார்வோன் இடத்தில் என்னை அனுப்புவதாக சொல்கிறார் என்று மோசே நினைத்திருப்பான். இந்த இடத்திலே கர்த்தருக்கும் மோசேக்கும் வாக்குவாதம் நடைபெறுகிறது. முடிவிலே கர்த்தர் ஜெயிக்கிறார். மோசே எகிப்துக்கு அனுப்பப்படுகிறான். பிரியமானவர்களே, 80 வயதில் சாக வேண்டிய மோசேக்கு கர்த்தர் 40 வருடங்கள் கூட்டிக் கொடுக்கிறார். தன் ஜனங்களை மீட்கும்படியாக கர்த்தர் கூட்டிக் கொடுத்த அந்த 40 வருடங்கள் மோசேக்கு அற்புதமான வருடங்கள், அதிசயமான வருடங்கள். கர்த்தரின் கிருபையால், கர்த்தரின் வல்லமையால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை செய்த ஒரு உன்னதமான ஊழியக்காரன். கர்த்தரோடு முகமுகமாக உரையாடினவன். அவனைப் போல ஒரு தீர்க்கதரிசி அதற்கு பிறகு எழும்பவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, தேவ ஜனங்களின் கஷ்ட காலத்தில் அவர்களுக்கு உதவுகிற கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒவ்வொரு உண்மையான மற்றும் அருமையான ஊழியக்காரர்களின் ஆயுசு நாட்களை கர்த்தர் கூட்டி கொடுத்து அவர்கள் வாழ்நாட்களை பூரணப்படுத்துவார். அதன் மூலமாக கர்த்தரின் நாமம் மகிமைப்படும். நம்மால் முடிந்த உதவியை கஷ்ட காலத்தில் இருக்கும் தேவ ஜனங்களுக்கு செய்து தேவ நாமத்தை உயர்த்துவோம் மற்றும் தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எப்போதும் ஜெபத்திலே தரித்திருப்போம். தினமும் வசனங்களை தொடர்ந்து தியானிப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.